எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம ஒரு 10 கோயில் கட்டுறோன்னு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஃபினிஷ் ஆயிடுச்சு, அடுத்த கோயில் வேலை ஆரம்பிக்க போகிறோம். இது இல்லாமல் வாராகி வழிபாடு மன்றம்னு வெளிநாட்டிலையும் இங்கேயும் நிறைய ஆரம்பிக்க போகிறோம். இந்த ஒன்று ஒன்றுக்குமே நம்ம ஒரு சில தொழிலை வச்சு கொடுத்து அதன் மூலமாக வர வருமானத்தை வச்சு அதை டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம எல்லாம் செயல்படுறோம். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து கொரங்கணி மலையில் வந்து நம்ம ஏலக்காய், பெப்பர் இந்த மாதிரியான இன்னும் வேறு சிலதெல்லாம் இருக்குது. இங்கே நிறைய நல்ல பிரண்டையெல்லாம் இருக்குது, சரிங்களா. இன்னும் நிறைய மூலிகை, அதாவது ஒரு அற்புதமான மூலிகைலாம் இங்கே இருக்குது. அதன் மூலமாக இங்கே நம்ம தேனி மாவட்ட வாராகி வழிபாடு மன்றத்துக்கும் சரி, நம்ம கோயிலுக்கும் சரி, அதே மாதிரி வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் பண்ணி அங்கே இருக்கிற வாராகி வழிபாடு மையத்துக்கும் மன்றத்துக்கும் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொருளை ஈட்டி கொடுக்கணும். அதுதான் நம்மளுடைய ஒர்க்கு, சரிங்களா. அதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். ஐயாவெல்லாம் பார்த்தோம். எல்லாம் ஒரு அற்புதமான ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த இடத்துக்கு வந்தாலே. ஆமாம், அந்த மாதிரி இருக்குது. இப்போ ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு நம்ம கவிஞர் வாலி வந்து அடிக்கடி சொல்வார். ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும் அப்படின்னு அவர் அதுக்கு உதாரணத்தையும் சொல்லுவார், சரிங்களா. கண்ணதாசன் வந்து பாட்டு எழுதி கொடுப்பார். அவரை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். அந்த பாட்டு எழுதி கொடுத்துட்டாரு. ஒரு ஸ்டுடியோவில் வந்து பேமெண்ட் வரல. அவர் சொல்லியிருக்கார், எனக்கு வந்து பேமெண்ட்டை கரெக்டாக அந்த டைம் கொடுத்துருப்பா, ஏன்னா நிறைய செக்கு கொடுத்துருக்கேன், நீ பணம் கொடுத்தாதான் எனக்கு வந்து செக்கெல்லாம் பாஸ் ஆகும், இல்லைன்னா எல்லாம் பிரச்சனை ஆயிரும். ஆனால் அந்த ஸ்டுடியோவில் வந்து எந்த ஒரு பேமெண்ட்டும் வரல. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் வரலையா, காலையே 10 மணிக்கு மேலே ஆச்சே, இனிமேல் பேங்க்ல போட்டுவானே போச்சு, எல்லாம் பவுன்ஸ் ஆக போகுதுன்னு ஒரு டென்ஷனில் என்ன சொல்லிட்டாரு, இந்த வேணா ஸ்டுடியோ நடத்துறதுக்கு அதெல்லாம் பேசாமல் எரிஞ்சு போச்சுன்னா பரவாயில்லைன்னு சொல்லிட்டாரு. அது எல்லாம் எரிஞ்சு போச்சு, சரிங்களா. அந்த இடத்துல தான் வந்து பெப்சி கம்பெனி அங்கே இருக்குன்னு வாலி ஐயா சொல்லியிருக்காரு, சரிங்களா. அடுத்தது பாருங்க, நம்ம பாகவதர் ஐயா எல்லாத்துக்கும் தெரியும், சரிங்களா. அவர் ஒரு ஷூட்டிங்கில் ஒரு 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 ஷாட் ஒன்று வைக்கிறாங்க, சரிங்களா. அப்போ என்னன்னா ஒரு ஒரு வார்த்தை அவங்க சொல்லணும், நான் கைதி அப்படின்னு. நீ யாருன்னு ஒருத்தர் கேட்பாரு, அதுக்கு வந்து நான் கைதி அப்படின்னு ஒரு இது இவ்வளோதான் அந்த அந்த இது நடத்தணும், அந்த ஷூட்டிங் எடுக்கணும், இவ்வளோதான் வசனம். அவர் அதை சொல்லிட்டு அந்த ஷூட்டிங் முடிஞ்சோடனே அவரை வந்து உங்களுக்கு தெரியும், லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, கைதியாகவே ஆகிட்டாரு. அதோட அவர் வாழ்க்கையே போச்சு, சரிங்களா. இதைத்தான் அவர் சொல்லுவார், ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும்னு, சரிங்களா. இப்போ நம்மளே எடுத்துங்களேன், சொந்த பந்தமாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், இல்லை வீட்டில் நம்ம பிள்ளைகளாக இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம், யாராகவும் இருக்கலாம். நம்ம எப்படி பயணப்பட்டு வரோம்னு பாருங்களேன். அவங்களுடைய உதவி நம்ம செஞ்சிருப்பாங்க, ஒரு இடத்துல ஒரு உதவி செஞ்சிருக்க மாட்டாங்க. இல்லை நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அவங்க இருந்திருக்க மாட்டாங்க. உடனே நம்ம வந்து பயங்கரமா சொல்லுவோம், இவன்லாம் நாசமா போயிடும், இவெல்லாம் கெட்டு போயிடும். நீங்க ஒன்று தெரிஞ்சுக்கணும், இப்போ என்னுடைய நண்பர்கள்லாம் இருக்காங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் வைப்ரேஷன்ல இருப்பாங்க. இவங்கிட்ட பணம் கேட்டேன், இவன் தரலாம் தராம விட்டான், இவன் வீடு கட்டுறான். அதாவது இவன் பாருங்க, எனக்கு நான் பணம் கேட்டேன், எனக்கு தரல, ஆனா இவன் வீடு கட்டுறான், இவன்லாம் வீடு இடிஞ்சு விழுந்துருவான் அப்படின்லாம் நம்மகிட்டே சொல்லுவோம். பாருங்க அந்த மாதிரி பண்ண பொறுமையா இருப்பா அப்படின்ட்டு போயிடுவோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த வீடு இடிஞ்சு விழுவாது, இவர் வீடுல பிரச்சனை ஆகி ஒண்ணு இல்லாம போயிடும். சரிங்களா? அதாவது நம்ம எப்ப அடுத்தவனை பார்த்து இவன் நாசமா போயிடுவான், இவன் ஒண்ணு இல்லாம போயிடுவான் நினைக்கிறோமா, அது அவங்கள மட்டும் பாதிக்காது, நம்மளை பெரிய அளவுல பாதிக்கும். நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒருத்தரை வெறுக்கிறீங்கன்னா அவங்க முன்னாடி செஞ்ச நல்லதுன்னு எதுவும் 10 வருஷம் பழகிருக்கீங்க இல்லை 2 வருஷம் பழகிருக்கீங்கன்னா அவர் மூலமா ஒரு நல்லது கூட நடந்தது இல்லை. நினைச்சு பாருங்களேன், 10 நல்லது செஞ்சிருப்பான், ஏதோ ஒண்ணு தப்பா பேசியிருக்கலாம், இல்லை தவறுதலா ஏதாவது பண்ணியிருக்கலாம், இல்லை நீங்க நினைச்ச மாதிரி இல்லாம இருந்திருக்கலாம். நம்ம அந்த ஒன்றை வச்சுதான் பேசுவோம், கடைசியா என்ன நடந்தது. இதுதான் ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு உங்களை தள்ளும். இந்த மாதிரி நினைக்கிறவங்க பாருங்களேன், இப்ப நான் வந்து எனக்காக அவர் நிறைய செஞ்சுட்டாருப்பா, ஆனா இந்த கடைசியா ஒரு தடவை செய்யல, நான் இல்லை அவன் என்னை இப்படி பேசிட்டான், என்னை வந்து மோசமானவன் பேசிட்டான், இல்லை கெட்ட வார்த்தையில பேசிட்டான்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள வந்து என்ன வார்த்தைகளை அவங்கள திட்டுறோமோ, அவன் நாசமா போகணும்னு நம்ம நினைக்கிறோமோ, அது அவனுக்கு நான் ஒண்ணுமே ஆகாது, நமக்கு தான் பாதிப்பு வரும். சரிங்களா? நீங்க உறவு பாருங்களேன், நீங்க இன்னைக்கு எந்த உறவை திட்டுறீங்களோ அவங்க ஒரு காலத்துல உங்களுக்கு தெய்வமா இருந்திருப்பாங்க. நான் என் தம்பி சரியில்லைன்னு சொல்லுவேன், அவன் ஒரு காலத்துல எனக்கு தெய்வமா இருந்திருப்பான். சரிங்களா? என்னுடைய ஃப்ரெண்டை வந்து சரியில்லைமே, அவன் எத்தனையோ தடவை எனக்கு உதவி பண்ணியிருப்பான். சரிங்களா? இன்னைக்கு நான் என் ஃப்ரெண்டெல்லாம் சரியில்லை நானே சொல்லியிருக்கேன் தான், 1-2 சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நிறைய நானும் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு நாளுக்கான அனுபவம் நமக்கு ஒன்று ஒன்றா கற்றுக் கொடுக்குது. சரிங்களா? நமக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி வேற மாதிரி நம்ம இருந்திருப்போம், 5 வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் மோசமான ஒரு ஆளாக இருந்திருப்போம். இப்போ நம்ம இன்னும் அடுத்ததை நோக்கி போற இடக்கூடிய இடத்துல இருக்கோம். சரிங்களா? அப்ப பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி மாறும். அப்ப இன்னைக்கு நமக்கு வந்து கெட்டவனா தெரிகிற ஒருத்தன் இதுக்கு முன்னாடி நம்ம நல்லவனா தெரிஞ்சிருப்பான், அவன் நமக்கு நிறைய உதவி பண்ணியிருப்பான். ஒன்றும் இல்லை, ஓகே நம்ம திட்டிட்டாங்களா, இல்லை விலகியே போக சொல்லிட்டாங்களா, ஓகேப்பா நான் விலகிக்கிறேன், அமைதியா போயிருங்க, அது போதும். நீங்க எப்ப வந்து இவங்க எல்லாம் போகணும் போகணும் மனசார ஒண்ணு உள்ள இருந்து வருது பாருங்க, உள் மனசுல இருந்து சொல்றீங்க பாருங்க, கண்டிப்பா 100% நான் சொல்லுவேன், அவனை விட பல மடங்கு பாதிப்பு உங்களுக்கு வரப்போகுது. சரிங்களா? இது மாதிரி நிறைய சிக்கலை வந்து நான் பார்த்துருக்கேன். அப்படி எது பிடிக்கலன்னா விலகி போயிருங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவன் இந்த மாதிரி சொல்லிட்டான், ஓகே, நீங்க அமைதியா இருங்களேன், உங்களுக்கே தெரியும் எது சரி எது தப்புன்னு. சரிங்களா? நம்ம என்ன பண்ணுவோம்னா உடனே ரியாக்ட் பண்ணுவோம், அதை நான் மாத்திக்கவும் மாட்டேன். இப்படி இருந்தால் என்ன ஆகும்? இப்போ நான் ஒரு சமீபத்தில் ஒரு ஹோட்டல், ஒரு உணவகத்தில் சாப்பிட்டோம். அடிக்கடி அது சரியில்லைன்னு சொல்லி அனுப்புகிறோம், திரும்பி சரியில்லாமையே நம்ம கொடுக்குறாங்க. கோவத்தில் கடும் சொற்களை நான் பயன்படுத்திட்டேன். அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாதுன்னு நான் இருப்பேன், பயன்படுத்திட்டேன். அது எனக்கு வந்து ரொம்ப வருத்தத்தை இப்போ வரைக்கும் அது கொடுத்துக்கிட்டே இருக்கு.
சரிங்களா? ஐயோ நம்ம அப்படி பேசிட்டோமே, அப்படி பேசாமல் இருந்திருக்கலாமோ அப்படின்னு அது நம்ம யோசிக்கிறோம். நீங்கள் இந்த மாதிரியான மைண்ட் செட்டில் கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தாலே நீங்கள் ஈஸியாக வின் பண்ணிடலாம். அவனை நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற வார்த்தையில ஜெயிச்சா என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறதில்ல. சரிங்களா? வேஸ்ட் அது. அந்த இடத்துல 100 பேர் சாப்பிட்டு இருந்திருப்பாங்க. அந்த 100 பேர் நம்மளை என்ன நினைப்பாங்கன்னு பார்க்கணும். சரிங்களா? நீங்கள் அத்தனை பேத்துக்கு முன்னாடி சரியில்லாத ஒரு ஆளை தான் நானே அன்னைக்கு தெரிஞ்சிருப்பேன். அப்போ நம்ம என்னன்னா, ஒவ்வொரு தடவையும் இல்லை ஒருத்தங்கிட்ட பிரச்சனை பண்ணும்போதோ, இல்லை ஒரு உறவை தள்ளி விடும்போதோ, இல்லை வேற ஒருத்தங்களை வந்து நம்ம தவறாக பேசும்போதோ யோசிச்சு பார்க்கணும், இதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னு. அப்படி யோசிச்சுட்டு நீங்கள் பேசுறது ரொம்ப நல்லது. அப்படி யோசிக்காம நீங்க பேசுற அந்த இது சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு வார்த்தை கொல்லும், அது நம்மளை கொன்றும். சரிங்களா? நீங்க நினைக்கிறது அந்த ரொம்ப ஒரு நிறைய பேர் அந்த உள்ள இருந்து சொல்லுவாங்க. அதாவது வெளியில செப்படா நான் நீ ஒரு அருவு கட்ட அப்படி இப்படி நம்ம சும்மா சாதாரண திட்டுறது வேற, உள்ள இருந்து சொல்லுவோம். அதுதான் நம்மளை வந்து காலி பண்ணும். நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, நான் என்ன பண்றதுனே தெரியல, எனக்கு எவ்வளவு பிரச்சனை தெரியுங்களா, என்னத்துக்கு நான் எனக்கு இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு கேட்பாங்க. அது ஒண்ணும் இல்லை, உங்க வார்த்தையிலிருந்து உங்க எண்ணங்கள்ல இருந்து வந்ததுதான் உங்களை பாதிக்குது. சரிங்களா? கொஞ்சம் கவனமா இருங்க. ரொம்ப பெரிய ஆபத்துல இருந்து நம்ம வெளியே வந்துடலாம். நம்ம வார்த்தைகள் நம்ம எண்ணங்கள் மூலமா தான் நம்ம செயல்படுறோம். சரிங்களா? அப்ப நானே சரியில்லை, நான் ஒருத்தனை நீங்க கெட்டு போடான்னு நான் சொல்றேன்னா என்கிட்ட அந்த கெட்ட எண்ணங்கள் இருந்தால் தான் அது சொல்ல முடியும், இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? அப்ப பார்த்துக்கோங்க, நீங்க வெல்லணும் அப்படின்னா, நீங்க நல்லா ஜெயிக்கணும் அப்படின்னா நல்ல சொற்கள், நல்லதையே பேசுமா, நல்லதையே பேசு, நல்லதே நடக்கும், அவ்வளவுதான். இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயம் உங்களுக்கும் நல்லது நடக்கும். அதனாலதான் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் நம்ம சொல்றது. நான் எப்பயுமே நானும் சொல்ல மாட்டேன், நம்ம நம்மன்னு சொல்லுவோம், நாம நம்ம நம்மளுது. சரிங்களா? அப்ப பாத்துக்கோங்க, இது இன்னும் நம்ம டெவலப் ஆகணும். இப்ப நான் சும்மா ஜஸ்ட் 1% தான் நம்ம நல்லதை நோக்கி போயிட்டு இருக்கோம், இன்னும் 99% இருக்கு. அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் வாங்க, நிச்சயமா ஒரு நல்ல வாழ்க்கையை வாழலாம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.